கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிலை என்ன? என்ன தியாகம் செய்திருக்கிறோம் இந்த தீனுக்காக? இந்த மார்க்கத்தோடு வாழ்ந்து மரணிப்பதற்காக நானும் நீங்களும் என்ன கஷ்டப்பட்டிருக்கிறோம்? இந்த ஈமான் நமக்கு கிடைத்ததற்காக வேண்டி எதை நாம் இழந்திருக்கிறோம்? அல்லாஹுக்காக ஒரு அடிபட்டிருக்கிறோமா? அல்லாஹுக்காக ஒரு ஏச்சு வாங்கி இருக்கிறோமா? அல்லாஹுக்காக வேண்டி ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறோமா? எதுவுமே செய்யாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் செய்து கஷ்டப்பட்ட அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் சோதனைகளும் வராமல் இலகுவாக நீங்கள் சுவர்க்கம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் என்றால் லேசா கிடைக்காது சுவர்க்கம். இவ்வளவு இன்பம் நிறைந்த இடத்தை சும்மா ஈஸியா, லா இலா, நான் ஒரு முஸ்லிம், நான் முஹம்மதுக்கும் இப்ராஹிமுக்கும் பிறந்து விட்டேன், எனவே என்னுடைய பேர் அப்துல்லா, எனவே எனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், ஈஸியா கிடைக்காது. சுவர்க்கம் வேண்டும் என்றால் தியாகம் செய்ய வேண்டும். சுவர்க்கம் உண்மை என்று தெரிஞ்சா தியாகம் செய்வது சிம்பிள், சுகமாக இருக்கும். எனக்கு ஆயிரம் உயிர்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன் என்று சொல்லுவோம். அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக ஒவ்வொரு உயிராக நான் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். சுவர்க்கம் உண்மை என்று நம்பினால், அந்த சுவர்க்கத்தில் உள்ள இன்பங்கள் உண்மை என்று நம்பினால், நம்ம நம்பினாலும் நம்பாவிட்டால் உண்மைதானது. சுவர்க்கம் உண்மையானது.